Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மசாலா உருளைக்கிழங்கு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் ரெண்டும் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மசாலுக்கு தேவையான தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, அதுக்கப்புறம் வந்து மிளகாய் எல்லாமே தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம், சரிங்களா? தேவையான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஆனியன் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும், சரிங்களா? இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கணும் அதுக்கு, சரிங்களா? மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு கால் கிலோ இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து கொட்டிடுவோம். கொஞ்சம் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கிண்டி விட்டுருவோம். இந்த மாதிரி பொட்டேட்டோவை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மசாலா உருளைக்கிழங்குக்கு தேவையான மஞ்சள், உப்பு, அப்புறம் எல்லா மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் தேவையான அளவு, சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சாதான் இது வந்து நல்லா வேகும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே வத்திருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு. ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அப்படியே செமையாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள் என்னோடய சேனலை அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம், உப்பு, மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் பார்த்தோம் அப்படின்னா ரைஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கர்ட் ரைஸ்க்கு வந்து இதை வந்து சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளி சாதம், லெமன் ரைஸ், தக்காளி சாதம் இதுக்கெலாம் கூட இது வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும்.
ஸோ மறக்காமல் இது நீங்கள் குக் பண்ணி.